கடந்த அதிமுக ஆட்சியின் போது திமுகவை வலுவாக ஆதரித்தவரும் அதிமுக ஆட்சியின் பல ஊழல்களை அம்பலப்படுத்தி அவற்றை திமுக மூலம் நீதிமன்றம் வரை கொண்டு சென்று வழக்கு தொடரச் செய்தவருமான savukku shankar தற்போது திமுக தலைமை குடும்பத்தையும் திமுக அரசையும் சரமாரியாக விமர்சித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பலரும் அறியாத savukku சங்கரின் குடும்ப பின்னணி, திருமண வாழ்க்கை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். தஞ்சையை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் ஆச்சிமுத்து கமலா தம்பதியினருக்கு சென்னை மாதவரத்தில் முதல் வாரிசாக பிறந்தவர் சங்கர். சங்கருக்கு சுஜாதா என்கிற ஒரு தங்கை உண்டு. அவர் பெங்களூருவில் உள்ள புகழ்பெற்ற ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் மேனேஜராக பணிபுரிந்து வருகிறார். savukku சங்கரின் தங்கை சுஜாதாவின் கணவர் சசிகாந்த் செந்தில் என்பவர் ஆவார். இவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அண்ணாமலை எப்படி கர்நாடகத்தில் ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றி புகழடைந்து பின்னர் ஐபிஎஸ் பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்று பிஜேபியில் இணைந்தாரோ அதே போலவே கர்நாடகத்தில் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றி மக்களிடையே புகழடைந்த சசிகாந்த் செந்தில் பாஜகவின் மதவாத அரசியலை எதிர்ப்பதே ஐஏஎஸ் பணியை விட தனக்கு முக்கியமானது என கூறி தனது ஐஏஎஸ் பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்று காங்கிரஸில் இணைந்தார். தமிழக காங்கிரசின் ஒருங்கிணைப்பாளராக கட்சியில் இணைந்தவுடன் அவருக்கு பதவி அளிக்கப்பட்டது. ஆனால் தமிழக காங்கிரஸில் உள்ள கோஷ்டி பூசலால் சில மாதங்களிலேயே சசிகாந்த் செந்தில் விரக்தி அடைந்ததால் தற்போது காங்கிரஸ் கட்சியின் IT wing ஒருங்கிணைப்பாளராக அவருக்கு பதவி தரப்பட்டுள்ளது. savukku shankar பிஜேபியை எதிர்த்து காங்கிரஸையும் ராகுல் காந்தியையும் ஆதரிப்பதற்கு காரணம் அவரது மைத்துனர் சசிகாந்த் செந்தில்தான் என்றும் சில பிஜேபி ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சங்கர் பத்தாவது படிக்கும் போதே லஞ்ச ஒழிப்புத்துறையில் கிளர்க்காக பணியாற்றி வந்த அவரது தந்தை இறந்துவிட, அரசு வேலையில் இருப்போர் சர்வீஸ் காலத்திலேயே இறந்துவிட்டால் வருமானமின்றி தவிக்கும் அவர்களது குடும்பத்தில் ஒருவருக்கு கருணை அடிப்படையில் வேலை தருவது வழக்கம். அதனால் பள்ளி இறுதி படிப்பையே முழுதாக முடித்திராத சங்கருக்கு அவரது தந்தையின் இறப்பால் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையில் கருணை அடிப்படையில் வேலை கிடைத்தது. அங்கு வேலை செய்த நாட்களிலேயே கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை அமைப்பான அரசு ஊழியர் சங்கத்திலும் சங்கர் செயல்பட்டு வந்தார். இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சி நடந்த சமயத்தில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வாக்கில் ஒரு டெலிபோன் ஆடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தமிழக தலைமைச் செயலாளர் திரிபாதி பேசிய டெலிபோன் பேச்சு டேப் செய்யப்பட்டு வெளியானது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அது சம்பந்தமாக தீவிர விசாரணை நடத்தப்பட்டு ஆடியோவை லீக் செய்தது யார் என்று கண்டுபிடிக்க முடியாமல் அதிகாரிகள் திணறி வந்த நிலையில்தான் அந்த ஆடியோ பதிவு செய்திருந்த லேப்டாப்பில் கடைசியாக சுஜாதா என பெயரிடப்பட்ட பென்டிரைவ் உபயோகம் செய்யப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆகவே சங்கரின் தங்கை பெயர்தான் சுஜாதா என்பதால் இவர்தான் ஆடியோவை லீக் செய்திருக்க கூடும் என்கிற முடிவுக்கு வந்த உயரதிகாரிகள் சங்கரை கைது செய்தனர்.
ஆனால் இந்த குற்றச்சாட்டை அடியோடு மறுத்தார் சங்கர். கைது செய்யப்பட்டதால் வேலையிலிருந்தும் சஸ்பெண்ட் ஆனார். அதையடுத்து திருமணமாகி சில மாதங்களே ஆன சங்கருக்கும் முதல் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட இருவரும் சட்டப்படி விவாகரத்து பெற்றனர். பின்னர் savukku என்கிற இணையதளத்தை துவங்கி அரசு அதிகாரிகள், நீதிபதிகள், அதிகாரத்தில் இருக்கும் அரசியல்வாதிகள் போன்ற பெரும் புள்ளிகளின் கருப்பு பக்கங்களை அதில் பகிரங்கமாக வெளியிட்டு savukku shankar என்று வெளியுலகில் இரண்டாயிரத்தி பத்து வாக்கில் பிரபலமாக துவங்கினார். அதுவரை வெறும் அரசாங்க கிளார்க்காக இருந்த சங்கர். பொதுவாக அரசாங்க அலுவலகத்தை பொறுத்தவரை இரண்டு அல்லது மூன்று கோஷ்டிகளாக அதிகாரிகள் செயல்படுவார்கள். அதில் ஒரு கோஷ்டிக்கு பிடிக்காத அதிகாரியின் தவறை மற்றொரு கோஷ்டி போட்டு கொடுத்து அவர்களின் இமேஜை காலி பண்ண savukku சங்கரை ஒரு சிறந்த வழியாக பயன்படுத்தி வந்தனர். இதை பற்றியெல்லாம் அலட்டிக்கொள்ளாத savukku shankar எப்படியோ தவறு செய்த அதிகாரிகளை தானே தோலுரிக்கிறோம் என்று savukku இணையதளத்தை தொடர்ந்து இயக்கி வந்தார். அந்த சமயத்தில்தான் பெண் செய்தி வாசிப்பாளர் மகாலட்சுமியின் குடும்ப விவகாரம் பற்றி savukku shankar தனது இணையதளத்தில் தவறான தகவல்களை வெளியிட வழக்கறிஞரான மகாலட்சுமி savukku சங்கரின் மீது வழக்கு தொடர்ந்து அது சிபிஐ விசாரணை வரை சென்றது. இதையடுத்து வழக்கறிஞர் நிலவுமொழி செந்தாமரை என்கிற சமூக ஆர்வலரை காதலித்த savukku shankar இரண்டாவது திருமணமாக அவரை மணந்தார். savukku சங்கருக்காக தனது வீட்டினரின் எதிர்ப்பையும் மீறி ஓடி வந்து திருமணம் செய்து கொண்ட நிலவுமொழி செந்தாமரைக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்த சில மாதங்களிலேயே savukku shankar குடித்துவிட்டு தன்னை துன்புறுத்துவதாக கூறி நிலவுமொழி செந்தாமரை அவரை பிரிந்தார். இருவரும் விவாகரத்து பெற்றனர். ஆனால் savukku shankar மூலம் ஆண் குழந்தையை பெற்ற தனக்கு ஜீவனாம்சம் கொடுக்க கூட savukku shankar மறுத்து வருகிறார் என அவர் மீது நிலவுமொழி செந்தாமரை தொடர் குற்றச்சாட்டு வைத்து வருவது குறிப்பிடத்தக்கது. இது பற்றி சில பத்திரிகையாளர்களும் savukku shankar மீது குற்றம் சாட்டுகின்றனர். சமுதாயத்தில் நிலவும் அநீதிகளை தட்டி கேட்கும் ஒருவரது தனிப்பட்ட வாழ்க்கையை பொதுவெளியில் விமர்சிப்பது சரியா என்கிற கேள்விக்கு அது அவர்கள் இருவரது தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்கும் வரை அதில் நமக்கு சம்பந்தமில்லை. ஆனால் பாதிக்கப்பட்ட நிலவுமொழி செந்தாமரை பொதுவெளியில் தனக்கு நீதி மறுக்கப்படுகிறது என குற்றம் சாட்டும் போது savukku சங்கரின் தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிப்பதில் தவறேதும் இல்லையே என்று அவர்கள் குறிப்பிடுகின்றனர்.